நம்ம முதலமைச்சர் அவரோட எங்க அப்பா திரு துரைமுருகன் அவர்கள் சட்டசபைக்கு போயிட்டு இருக்கும் பொழுது வண்டி உள்ள நுழைய போகுது கோட்டைக்குள்ள, சட்டமன்றத்துக்கு போக போறார். சட்டமன்றத்துக்கு போகும்பொழுது முகப்புல ஒரு வயசான அம்மா வந்து உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்க யாரு யார் யார் வண்டிகள்லாம் வருது, யார் வரான்னு கேக்குறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய வயசான ஒரு அம்மா, ஒரு போலீஸ்காரர் சொல்றாரு, அம்மா முதலமைச்சர் வர போறாருன்னு. உடனே அந்த அம்மா கேட்டாங்க, யாரு, கலைஞருக்குள்ள ஸ்டாலினா வராரு அப்படின்னு கேட்ட உடனே, ஆமா அம்மா நீ ஓரமா நில்லு, வண்டிகள்லாம் வேகமா போகுதுன்னு சொன்னாங்க. உடனடியாக அந்த போலீஸ்காரர்கிட்ட, இல்ல இல்லை, நான் அவரை பாக்குறதுக்காக தான் நின்னுட்டு இருக்கேன், தயவு செய்து என்கிட்ட கூட்டிட்டு போங்கன்னு அந்த போலீஸ்காரர்கிட்ட விவாதம் பண்றாங்க அந்த வயசான அம்மா. அந்த அம்மாவை கிட்ட வர சொல்லுன்னு சொல்லி காரை விட்டு இறங்கி ஒரு ரெண்டு படி ஏறி அந்த பிளாட்பாரத்து மேல இருந்த அந்த அம்மா கிட்ட போய் நிக்கிறார் முதலமைச்சர். பாட்டியம்மா என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மா உட்கார்ந்து கூட நிக்க கூட முடியல. உடனே முதலமைச்சரோட ரெண்டு கைகளை பிடிச்சுக்கிட்டு கேக்குறாங்க, நீங்க ஸ்டாலினான்னாங்க. ஆமாம்மா நான் தான் ஸ்டாலின், என்ன வேணும் உங்களுக்குன்னு கேட்ட உடனே ரெண்டு கைகளையும் கெட்டியமா புடிச்சுக்கிட்டு கட்டி தழுவி அந்த அம்மா சொல்ல, ஐயோ கருணாநிதி புள்ளைய நான் உன்னை பார்த்துட்டேனே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உன்னை பார்க்கதான்பா காலையில இருந்து நின்றுட்டு இருக்கேன், இன்னும் சாப்பிட கூட இல்ல, சரி விவரத்தை சொல்லு பாட்டின்னு சொன்னமோ சொன்னாங்க, ஐயா நான் வந்து திருநெல்வேலி பக்கத்துல இருந்து சென்னைக்கு வந்தேன், ஒரு திருமணத்துக்காக வந்தேன். ஆனா அங்க இருக்கவங்க எங்க சொந்தக்காரங்க எல்லாம் கல்யாணத்தை முடிச்சு போயிட்டாங்க. சொந்தக்காரங்க வீட்டுக்கு போலான்னு போனா அங்க யாருமே இல்ல, வீட மாத்திட்டு போயிட்டாங்களா, திக்கு தெரியாம நிக்கிறேன், நான் என்ன பண்றதுன்னே தெரியல, எனக்கு நீதான்ப்பா உதவி பண்ணணும். இங்க இருக்கவங்க எல்லாம் சொன்னாங்க முதலமைச்சர் இந்த வழியா வருவார், அவரை உதவி கேளுன்னு சொன்னாங்க, அதுக்காக நிக்கிறேன்பா, காலையில ஆறரை மணிக்கே வந்தேன், எனக்கு பசி கண்ணெல்லாம் சுத்துது, சாப்பிடலன்னு உடனே முதலமைச்சர் அங்க இருந்த பக்கத்துல ஒரு சின்ன ஸ்டூல போட்டு உட்கார சொல்லிட்டு உடனடியாக அந்த அம்மாக்கு உணவெல்லாம் ஏற்பாடு பண்ணி கை பணத்தை கையில இருந்து கொடுத்து இது இவரோட ஆளை போட்டு இந்த அம்மா பஸ் ஏத்தி திருநெல்வேலிக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு நேரா வண்டி உள்ள போகுது. கோட்டைக்குள்ள போனவர் அமைதியா இருக்கார். கூட எங்க அப்பா திரு துரைமுருகன் உட்கார்ந்து இருக்காங்க. எங்க அப்பா கேக்குறாங்க, என்ன தம்பி ஏன் ஒரு மாதிரியா இருக்க, உடம்பு உடம்பு சரியில்லையான்னு. உடனே முதலமைச்சர் சொன்னார், எனக்கு உடம்பு சரியில்லை இல்லைன்னா நல்லா தான் இருக்கேன், மனசு சரியில்லைன்னு. அப்படியா, என்னன்னு, நீங்க போய் சட்டமன்றத்துல போய் உட்காருங்க, நான் பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வரார். இன்று முதல் தமிழ்நாட்டில் பெண்கள் அனைவரும் இலவசமாக பேருந்து பயணம் பயணம் பண்ணலான்ற அந்த மகளிருக்கான இலவச பயண திட்டத்தை முதலமைச்சர் கொடுத்தார். யாரும் போராடல, யாரும் ரோட்ல நின்று கேள்வி கேட்கல, எந்த வகையான ஆர்ப்பாட்டமும் நிறைவேறல. ஒரே ஒரு அம்மா, பாட்டி அம்மா, தனக்கு தேவைன்ற ஒரு ஒரு அந்த நியாயத்தை எடுத்து சொன்ன உடனே முதலமைச்சர் கையெழுத்து போட்டு அந்த ஒரு பாட்டியம்மாவனால இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுமே பஸ்ல இலவசமா பயணம் பண்றாங்களே, இது திமுகவோட சாதனை இல்லையா?